இந்த குழந்தைங்க வந்து ஸ்கூலில் வந்து போர்டில் ரைட்டப் பண்ணிவிட்டு அதை காப்பி பண்ண சொன்னால் அது வந்து காப்பி பண்ண மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிறது வந்து குழந்தையுடைய பிரச்சனை கிடையாது.
ம். ம்.
நாங்கள் எப்படி பார்க்குறோம்னா, இதுக்கு தான் அந்த மெமரி கிளினிக்னு க்ரியேட் பண்ணணும்.
சரிங்க.
அதே மாதிரி ரைட்டிங் கிளினிக் க்ரியேட் அப்படின்னு ஒன்று க்ரியேட் பண்ணியிருக்கோம். அதாவது போர்டில் வந்து ஒரு குழந்தை வந்து ஒரு விஷயத்தை பார்க்குது, அந்த பார்த்த ஸ்ட்ரக்சருக்கு வந்து அதை அப்படியே விஷுவல் மெமரியில் வச்சுட்டு அதை வந்து நியூரோ ஹேண்ட் ரைட்டிங் ஃபார்மேட்டில் கொண்டு வரணும்.
ம். ம்.
அப்போ அதை எடுத்து ஸ்டோர் பண்ணுற முடியாது. அதை எடுத்துட்டு ஸ்டோர் பண்ணிவிட்டு ரைட்டிங்க்கு வரையில் அது ஃபேட் ஆகிடும். அப்போ மறுபடியும் என்ன செய்வாங்க, இவங்க பார்ப்பாங்க, அது ஸ்டோரேஜ் ஆகாது, வெளியில் வராது. ஸோ இது தொடர்ந்து நடக்கையில் தான் அந்த குழந்தைங்க வந்து எழுதுறது இக்னோர் பண்ணுது.
ம்.
இது குழந்தையுடைய பிரச்சனை கிடையாது. அதாவது குழந்தையினுடைய அந்த மைண்டுடைய ஸ்டோரேஜ் பண்ணுறதையும் அந்த அதாவது ஷார்ட் டைமாக ஸ்டோரேஜ் பண்ணி அதை எடுத்து வர்றதுல பிரச்சனை இருக்குது. அப்போ நாங்கள் என்ன செய்கிறோம்னா, தொடர்ந்து அவங்களுக்கு வந்து அந்த விஷுவலாக வந்து ரீட்டைன் பண்ணக்கூடிய இன்ஃபர்மேஷனையும் அதே மாதிரி ரீட்டைன் பண்ணக்கூடிய இன்ஃபர்மேஷனை ரைட்டிங் நியூரோ லெவலில் கொண்டு வரக்கும் நிறைய தெரப்பியூட்டிக் அப்ரோச்சில் தான் நம்ம அதை கிளியர் பண்ணுறோம்.
பிரச்சனை இருக்கு. ம்.
அதுக்கு தான் நம்ம லேர்னிங் லேப்னே வச்சுருக்கோம்.
ஓகேங்க. ம்.
அதாவது கற்றல் ஆய்வகம். கற்றல் அப்படிங்கிறது வந்து ஒன்றை பார்த்து அறிவாக மாற்றுறது, அந்த அறிவை வந்து செயலாக மாற்றுறது.
ம். ம்.
இதுக்குள்ளே ஒவ்வொன்றுக்கும் ஒரு கேப் இருக்குது.
ம்.
இந்த கேப்புங்கிறது நம்ம பார்த்துட்டோம்னா உடனே சொல்லு அப்படின்னு சொல்ல முடியாது இல்லையா?
சொல்லுங்க.
அப்போ வந்து அந்த குழந்தை வந்து எவ்வளோ தூரம் வந்து அதை எடுத்துக்க முடியுது, ஏன் எடுத்துக்க முடியலைங்கிறத ஒரு நாள் ரெண்டு நாளில் பண்ணவே முடியாது. அந்த குழந்தைகளோட நாங்கள் வாழணும்.
ம்.
We have to live with that child.
சரி.
இதே மாதிரி தான் வந்து கார்ப்பரேட்டில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு ப்ராப்ளம் இருக்கும், கணக்கில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு ப்ராப்ளம் இருக்கும்.
ம்.
நிறைய கணக்குகள் தவறாக இருக்குது. என்னென்னா அதை பார்த்து காப்பி பண்ணையில் இவங்க மைண்டில் வச்சதை எழுதிடுவாங்க. இல்லைன்னா அங்கே என்ன இருக்குதோ அதில் வந்து பேசிக்கான விஷயத்தை மட்டும் பார்த்துட்டு டெப்த்தாக இருக்கிற விஷயத்தை இவங்களுக்கு தகுந்த மாதிரி போட்டுருவாங்க.
போதும்.
அப்போ வந்து அந்த ரைட்டிங்கில் வராது. இது வந்து மெடிக்கல்லேயே வந்து நிறைய ப்ராப்ளம் இருக்குது. என்னென்னா மெடிசன் தப்பாக எழுதுறது கூட இந்த மாதிரி விஷயத்தை சேர்ந்தது தான். அதனால தான் நாங்கள் வந்து என்னென்னா அகாடமிக் மெமரி, அதுக்கடுத்து வந்து ப்ரொஃபஷனல் மெமரி, அதுக்கடுத்து கார்ப்பரேட் மெமரி, அதுக்கடுத்து காம்படிட்டிவ் மெமரின்னு கொண்டு வந்தோம்.
விஷயத்துல. ம்.